ஹலோ விவோஸ், இன்றைய ஆரோக்கிய தலைப்பில் நம்ம அன்றாட உணவில் பயன்படுத்தக்கூடிய மிக முக்கிய பொருளாக இருக்கிற பூண்டை பற்றி தான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ தினமுமே பூண்டை சாப்பிட்றதுனால நமக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது, என்னென்ன மருத்துவ குணங்கள் வந்து அதில் இருக்குது, அதை நம்ம எப்படியெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்றத பற்றின நிறைய விஷயங்களை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுவாக நம்ம அன்றாட உணவில் நம்ம சேர்க்கக்கூடிய உணவுப் பொருட்களான பூண்டு உடலுக்கு ஆரோக்கியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த பூண்டு நம்ம சுவைக்காக வந்து மட்டும் சேர்க்கறது கிடையாது, பல ஆரோக்கிய நன்மைகள் இருக்கிறதுனால தான் வந்து சேர்த்துட்டு இருக்கோம். அப்படி என்னென்ன ஆரோக்கிய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். என்னென்ன விஷயங்கள் வந்து இந்த பூண்டை நம்ம சாப்பிடும் பொழுது நம்முடைய உடலில் வந்து சரியாகுது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்றாட உணவில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு சில உணவுப் பொருட்கள் உடலுக்கு ஆரோக்கியத்தை தேவையான ஊட்டச்சத்துக்களை தருவதாக வந்து இருக்குது. அந்த வகையில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மற்றும் மருத்துவ சக்தி வாய்ந்த ஒரு பொருள் தாங்க பூண்டு. இந்த பூண்டு இல்லாத சமையலை வந்து நம்மளால் பார்க்கவே முடியாது. இது நம்முடைய வழக்கமான உணவுகளில் சுவையை அதிகரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான விட்டமின்கள் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா vitamin B6, C, sulphur, allicin மற்றும் செலினியம் போன்ற சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சத்துக்கள் தான் அதிக மருத்துவ குணங்களை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கிறதுனால நம்முடைய உடலுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை வந்து கொடுக்குது. பொதுவாக தினமுமே வெறும் வயிற்றுல ஒரு பல் பூண்டு சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. பல்வேறு விதமான நன்மைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த பூண்டை நீங்கள் தினமும் பச்சையாகவும் சாப்பிடலாம், சமைத்தும் சாப்பிடலாம். அதாவது எப்படியாவது நம்மளுடைய உடலுக்கு இதை நம்ம தினசரி எடுத்துக்கும் பொழுது நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகுது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடியதுன்னா அது பூண்டு தான். ஸோ பூண்டு இல்லாமல் எந்த ஒரு சமையலும் இருக்கவே இருக்காது, எல்லாருக்கும் தெரியும். பூண்டுல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதயம் மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்புக்கு ரொம்ப வந்து உகந்தது. ஸோ இது செரிமான ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தக்கூடிய ஒரு பொருள். இது ஒரு ப்ரீபயாடிக்காக செயல்பட்டு நன்மைகளை எல்லாம் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது நம்முடைய உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை வந்து அதிகரித்து கொடுக்குது அப்படின்னு சொல்லணும். கூடவே பார்த்தீங்கன்னா குடலினுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப ஏற்றது அப்படின்னு சொல்லலாம். இது ரொம்ப சிறந்த செரிமானம் மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல்களுக்கு வழிவகுக்குது. ஸோ செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், இந்த பாதிப்புகளை வந்து எதிர்கொண்டுட்டு இருக்கக்கூடியவங்களாம் இந்த பதிவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கு முக்கியமான ஒரு பதிவு தான்.
தினசரி உங்களுடைய வெறும் வயிற்றில் நீங்கள் பூண்டை வந்து எடுத்துக்கு வரும் பொழுது கண்டிப்பாக செரிமான அமைப்பை வந்து தூண்டி வளர்ச்சித மாற்றத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த எளிமையான ஒரு விஷயத்தை செய்தீங்க அப்படின்னா நீங்கள் ஹாஸ்பிட்டல் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்ததாக கொலஸ்ட்ராலுடைய அளவை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அதிகமாக வந்து நீங்கள் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இதயத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப வந்து நன்மை பயக்கும். இதை வழக்கமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது கொலஸ்ட்ரால் அளவை வந்து குறைச்சி கொடுக்கும். மேலும் இதய நோய் வந்து அபாயமே வந்து இருக்கவே இருக்காது. எப்படியாப்பட்ட இதய நோயால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதை வந்து சரியாக போகும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜிலேயே உங்களுக்கு இந்த நோய் வராமல் தடுக்கிறதுக்காகவே நீங்கள் அதிகமாக வந்து பூண்டு எடுத்துக்கோங்க. மேலும் இதயவாய் அபாயத்தை வந்து குறைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த பூண்டில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தமனிகளில் இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை வந்து பிளேக் உருவாவதை வந்து தடுத்து கொடுக்கும். ஸோ சிறந்த ரத்த ஓட்டத்தை வந்து ஊக்குவித்து கொடுத்து நல்ல ஆரோக்கியமான இதயத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அடுத்தது ரத்த அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துது அப்படின்னு சொல்லணும். பொதுவாக உயர் ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவர்கள் இந்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா இப்போது பொதுவான ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. எல்லா வயதினருக்குமே இந்த பிரச்சனை வந்து இருக்கிறது உண்டு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதனால தான் வந்து பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது ஏற்படுது அப்படிங்கும் பொழுது கடுமையான விளைவுகளையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த ரத்த அழுத்த அளவை சமமாக வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இந்த பூண்டு இருக்குது. ஏன்னா பூண்டில் இருக்கக்கூடிய கந்தக சேர்மங்களானது ரத்த நாளங்களில் வந்து தளர்த்தி ரத்த ஓட்டத்தை வந்து அதிகரித்து கொடுக்கும். எனவே மருந்துகளை மட்டும் நம்ம நம்பக்கூடாதுங்க. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க அதிகமாக உங்களுடைய உணவில் பூண்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வெறும் வயிற்றில் நீங்கள் பூண்டு சாப்பிட்றது ரத்த அழுத்தத்தை கண்டிப்பாக வந்து குறைத்து கொடுக்கும். அதில் அந்த அளவீடுகளில் வந்து படிப்படியாக முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த பூண்டில் அதிகமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. தினமுமே ஒரு பூண்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய நன்மைகள் வந்து ஏற்படும். உங்கள் உடலில் உங்களுக்கே தெரியாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கி கொடுக்கும். பூண்டில் இருக்கக்கூடிய அந்த அல்லிசன் போன்ற கலவை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடலில் நோயை கிருமிகளோட வந்து எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அந்த ஒரு சக்தி வேணும் அப்படின்னா நம்ம பூண்டு வந்து எடுத்துக்கணும். ஸோ பூண்டை நீங்கள் தினசரி வந்து தவறாமல் வந்து எடுத்துக்கோங்க. மேலும் இப்படி நீங்கள் பூண்டை தினசரி எடுத்துக்கும் பொழுது காய்ச்சல், சளி இது போன்ற பருவத்தில் ஏற்படக்கூடிய நோய்கள் எல்லாமே வந்து சரியாக போகும். பருவகால நோய்கள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாக போகும். தினமுமே காலையில் பூண்டு நீங்கள் எடுத்துக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. இது பொதுவாக எந்த நோயுமே வந்து உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு படலமாகவே வந்து செயல்படுதுன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்ததாக உடம்புல எங்கே எப்படி வீங்குது அப்படின்னு ஒரு சிலருக்கு தெரியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீங்கி போயிருக்கும். அந்த மாதிரி அடிக்கடி ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைப்பதற்கு இந்த பூண்டு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு சில பொதுவான காரணங்களால் நாள்பட்ட வீக்கம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த நாள்பட்ட வீக்கங்களுடைய காரணமாக கீழ்வாதம் இல்லைன்னா இதய நோய் உள்ளிட்ட பல்வேறு விதமான உடல்நல பிரச்சனைகளானது ஏற்படும். இதை தவிர்க்கணும் அப்படிங்கும் பொழுது உடலில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை கண்டிப்பாக வந்து குறைச்சாகணும். இந்த நிலையில் தினசரி உங்களுடைய உணவில் நீங்கள் பூண்டை சேர்த்துட்டு வரும் பொழுது வீக்கத்தை குறைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த அலர்ஜி நிலைகளில் இருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். மேலும் உடலுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்குமே இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அதனால் தவறாமல் காலையில் பூண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நாள் முழுக்க நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தினசரி உணவில் நீங்கள் பூண்டு அதிகமாக எடுத்துக்கோங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடலில் சத்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்ற ஒரு சில காரணங்களால் எலும்புகள் வந்து வலுவிழந்து போகும். இதனால் எலும்புகள் வலுவிழப்பதோடு மட்டும் இல்லாமல் தேய்மானமும் வந்து அடையும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சமயத்துலலாம் கண்டிப்பாக இந்த பூண்டை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த பிரச்சனைகளால் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களும் சரி, கொஞ்சம் காலத்துக்கு நீங்கள் பூண்டு சேர்த்து உணவுகளை அதிகமாக எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ரத்த அழுத்தம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த பூண்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ரத்த அழுத்தத்தில் நேர்மறையான விளைவுகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மறக்காமல் வந்து முயற்சி பண்ணுங்கள். மேலும் இந்த பூண்டை நீங்கள் அதிகமாக உணவில் எடுத்துக்கும் பொழுது புற்றுநோய்களுடைய அபாயத்தையே வந்து குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. பூண்டு புற்றுநோயை வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு உணவாக தாங்க வந்து பார்க்கப்படுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் இது போன்ற புற்றுநோய்கள் வந்து வளர்ச்சியினுடைய அபாயத்தை குறைக்கிறதுல பூண்டு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ நீங்கள் பூண்டை தினசரி எடுத்துக்கும் பொழுது இதனால் பல்வேறு விதமான புற்றுநோய்கள் வராமல் வந்து தடுக்கவும் படுது. அதனால் இனி யாரும் பூண்டை வந்து எடுத்து வெளியே போடாதீங்க, சாப்பிட்டு பழகுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூண்டோட ஸ்மெல்லே வந்து பிடிக்காது, அவங்க சாப்பிடவும் மாட்டாங்க. ஆனால் பூண்டில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் மருத்துவ குணங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது கண்டிப்பாக இனி அதை வந்து எடுத்து கீழே வைக்கவே மாட்டீங்க. நிறைய நோய்களுக்காக நம்ம மருந்துகளை தேடி தேடி போகிறத விட நம்மக்கிட்டே இருக்கக்கூடிய இயற்கையான உணவுப் பொருட்களை நம்ம அதிகம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி எளிமையான விஷயங்களை நீங்கள் செய்கிறதே வந்து ஆரோக்கியமாக நம்ம வாழ்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் மூளையினுடைய செயல்பாட்டை வந்து மேம்படுத்துறதுல பூண்டு வந்து ரொம்ப முக்கிய பங்கு எடுத்துக்குது. மனசையெல்லாம் அமைதிப்படுத்தி தன்னம்பிக்கை வந்து உணர்த்துவது இந்த பூண்டு தாங்க. அதனால் செல்கள் வேகமாக வளர்ந்து அழிஞ்சு போயிடாமல் பாதுகாக்கிறதுல வெள்ளை பூண்டுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. ஞாபக சக்தி இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே நீண்ட நாள் உயிர் வாழுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்ன பண்ணணும்னா ஞாபக சக்தி அழியாமல் இருக்கிறதுக்கு இந்த வெள்ளை பூண்டை அதிகமாக நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. வயதானவர்களுக்கு நினைவாற்றல் மேம்படுத்த இந்த பூண்டு வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுடைய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நீண்ட நாள் நம்மளால் வந்து உயிர் வாழவே முடியும். இதயத்தில் ஏற்படக்கூடிய எந்த விதமான நோயாக இருந்தாலும் சரி, இதய நோய் ஆபத்தில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த பூண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஸோ பூண்டு ரத்த அழுத்தத்தை வந்து குறைச்சி கொடுக்கும். எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கொழுப்பினுடைய அளவையும் வந்து குறைக்குது. ஸோ இது எல்லாமே வந்து சரியாக நடக்கிறதுனால ரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்த முடியும். நீங்கள் பூண்டை உங்களுக்கு பிடித்தமான வகைகளில் உணவுகளை சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு பூண்டு பச்சையாக சாப்பிடவே பிடிக்கும். அதனால் பச்சையாகவும் நீங்கள் சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம். குழந்தை பிறந்திருக்கக்கூடியவங்களுக்கு தாய்ப்பால் அதிகமாக சுரக்கணும் அப்படின்றதுக்காக பாலில் பார்த்தீங்கன்னா பூண்டை வேக வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் பூண்டை எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வகையில் பூண்டு வந்து சேர்த்துக்க பிடிக்குமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. குழந்தைகளுக்கு பிடித்தமான பொடி வகைகள் அதிகமாக வந்து சேர்த்து கொடுக்கலாம். நீங்கள் தினசரி பூண்டை வந்து எப்படியாவது வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய பூண்டினுடைய மகத்துவத்தை பற்றி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய குடும்பத்தினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு பூண்டை நீங்கள் என்னென்ன வழிகளில் வந்து பயன்படுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது மற்றவர்களுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். பயனளிக்கக்கூடிய தகவல்களை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் மத்தியில் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாரும் பார்த்து பயன்பெறத்துக்கு உதவியாக இருக்கும். இது போல் மற்றொரு ஆரோக்கிய தலைப்பில் சந்திக்கலாம்.